அல்லாஹுவே எங்களை வெளியேற்று, அல்லாஹுவே எங்களால் வேதனை தாங்க முடியவில்லையே என்கிற ஒரு சத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் போய் அந்த குவளையை போய் எட்டி பார்த்தேன், ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக கிடக்கிறார்கள், கீழே தீ மூட்டப்பட்டு அவர்களுக்கு வேதனை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீலிடத்திலே நான் கேட்டேன், நிர்வாணமான ஆண்களும் பெண்களும் வெளியே கூட வர முடியாமல் கீழே தீ மூட்டப்பட்டு வேதனை தாங்க முடியாமல் அவர்கள் இப்படி கதறுகிறார்களே, என்ன குற்றத்திற்கு இந்த தண்டனை என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் கூட மானம் இல்லாமல் உலகத்தில் வாழும் பொழுது விபச்சாரத்தை தாராளமான செய்த ஆண்களும் பெண்களும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நம்முடைய காதுகளிலே விழுந்தும் அந்த அநியாயத்தை நாம் செய்வோமேயானால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள், மன்னிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். என்னுடைய அருளின் மீது அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். கடந்த காலங்கள் போனது போனதாக இருக்கட்டும். ஆரம்பத்தில் நான் சொன்ன அந்த குறிப்புகளை கொஞ்சம் நீங்கள் அசை போட்டு பாருங்கள். சமுதாயம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது, எந்த நிலையில் இன்றைக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் அந்த அநியாயத்தை செய்தால், அநியாயம் தொடர்ந்தால், அநியாயங்கள் அதிகமானால் நம்முடைய குடும்ப வாழ்வே கேள்விக்குறியாகி போய்விடுமே. நம்முடைய மக்களுக்கு என்ன கேரண்டி? வளர்ந்து வருகிற எனது பிள்ளைக்கு என்ன இந்த சமுதாயத்திலே உத்தரவாதம்? தீமையை செய்கிற மக்களோடு சேர்ந்து நானும் தீமையை செய்து அந்த தீமும் பரவி எங்கு பார்த்தாலும் அந்த தீமை அதிகமானால் இம்மையிலும் விடமாட்டேன் மறுமையிலும் விடமாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த இம்மைக்குரிய வேதனை நமது குடும்பத்திற்கும் அப்படிப்பட்ட ஒரு சங்கடமான சூழ்நிலையை அல்லாஹ் உண்டாக்கினால் நம்மால் தாங்க முடியுமா? தாங்குகிற சக்தி நமக்கு உண்டுமா? ஆகவே கடந்த காலத்தை தூக்கி வீசி, அல்லாஹுவே ஒரு காலம் நீ திருக்குரானில் பதினேழாவது அத்தியாயத்தில் நீ கூறியதின் அடிப்படையில் அருகில் கூட இனி நான் நெருங்க மாட்டேன் யா அல்லாஹ், அறிந்தோ அறியாமலோ அதை செய்து விட்டேன் யா அல்லாஹ், இனி ஒரு காலம் நான் அந்த தவறை செய்யாமல் நீ என்னை பாதுகாப்பாயாக, உன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அப்படிப்பட்ட காரியத்தை ஒரு காலம் நான் செய்ய மாட்டேன் என்று சத்திய பிரமாணம் எடுத்து செய்கிற மக்கள் தௌபா செய்து ஒதுங்கி வாழுங்கள். மக்களுக்கு பிரச்சாரம் செய்யுங்கள், இந்த அநியாயத்தை செய்யாதீர்கள். இந்த அநியாயம் தொடர்ந்தால் அது கியாம நாளின் அறிகுறியாக வந்துவிடும். ஆகவே இந்த அநியாயத்தை செய்யாதீர்கள். எதிர்கால சந்ததியினை பாருங்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பாருங்கள் என்றெல்லாம் மக்களுக்கு நாட்டு நடப்புகளை எடுத்துச் சொல்லி அநியாயத்திலே இருந்து மக்களை விளக்குகிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். தோழர்களே, அல்லாஹு தாலா திருக்குரானில் பெரும் பாவத்திலிருந்து நீங்கள் விலகினால் சிறு பாவங்களை உங்களுக்காக வேண்டி நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். ஆகவே அன்பானவர்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, யாரையும் குற்றம் சுமத்தி பேச இங்கே நான் வரவில்லை. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதி, வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊர், வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு, நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் எப்படிப்பட்ட கால சூழ்நிலையை, எந்த எப்படிப்பட்ட வாழ்வை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தால்தான் நம்மையும் நம்முடைய ஈமானையும், நம்மையும் நம்முடைய ஹிதாயத்தையும், நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும், நம்மையும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளையும் நாம் காப்பாற்ற முடியும் என்பதற்கு அந்த குறிப்புகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் தந்திருக்கிறேன். ஆகவே நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹரிஜத்தில் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கிறான், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு கூட்டம் உங்களில் இருந்து கொண்டே இருக்கட்டும், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.